அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தீர்மானிக்கப்பட்ட முடிவுகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு புதல்வியாரின் மகன் மரணிக்கும் தருவாயில் இருந்தார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடம் வந்து சேரும்படி அந்த புதல்வியார் சொல்லி அனுப்பினார். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் எடுத்துக்கொண்டதும் கொடுத்ததும் அவனுக்கே உரியதாகும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு, எனவே பொறுமை கொள்வீராக, நன்மையை எதிர்பார்ப்பீராக என்று சொல்லி அனுப்பினார்கள். மீண்டும் அவர் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு தம்மிடம் தம்முடைய தந்தை கட்டாயம் வர வேண்டும் என்று கூறி அனுப்பினார்கள். எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய புதல்வியின் வீட்டுக்கு செல்ல எழுந்தார்கள். அப்போது முஆத் பின் ஜபல், உபை பின் கஅப், உபாதத் பின் அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோரும் எழுந்தனர். நாங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தவுடன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த சிறுவரை கொடுத்தார்கள். அந்த சிறுவரின் மூச்சு சுவாசிக்க முடியாமல் நெஞ்சுக்குள் திணறிக் கொண்டிருந்தது. அது தோல் துருத்தியை போன்று ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதை கண்ணுற்ற அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். அப்போது அங்கிருந்த சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நீங்கள் அழுகின்றீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தன் அடியார்களின் இரக்கமுடையவர்களுக்கே இரக்கம் காட்டுகிறான் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 7448 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் தமது தந்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைக்காக வேண்டி துவா செய்து ஏதேனும் அதன் மூலமாக மாற்றம் நிகழும் என்று எண்ணி மீண்டும் மீண்டும் அழைத்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகளாரிடம் கூறிய அறிவுரை அல்லாஹுடைய முடிவை ஏற்றுக்கொள் என்பதுதான். வாழ்க்கையில் அனைவரும் ஏதேனும் சோதனைகளை சந்தித்து வருவதுண்டு. சிலருக்கு நாட்பட்ட சோதனைகள் இருக்கலாம், சிலருக்கு காலம் கடந்து தலைமுறை கடந்து சோதனைகள் இருக்கலாம். எல்லா சோதனைகளுக்கும் தீர்வு உண்டு. இந்த உலகில் தீர்வே இல்லாமல் எந்த சோதனைகளும் இல்லை. சோதனைகளுக்கு தீர்வாக வருகின்ற முடிவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான விசுவாசம் கொண்டவருக்கு உண்டான அடையாளம். முடிவுகளை ஏற்றுக்கொள்கின்ற விஷயத்திலே மனிதர்கள் பல்வேறு வகைப்படுகின்றனர். ஒரு விசுவாசம் கொண்ட ஒருவர், அவரை பொறுத்தவரை அவர் எதிர்கொள்கின்ற பிரச்சனையின் தீர்வாக வருகின்ற முடிவு எதுவாக இருந்தாலும் அல்லாவின் மீது பொறுப்பு சாட்டிவிட்டு மனதார ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உள்ளவராக இருக்க வேண்டும். இதுதான் சாமானிய விசுவாசியின் இருந்து உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய விசுவாசி வரைக்கும் உண்டான அளவுகோல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு விதமான படிப்பினை, அப்படிப்பட்ட படிப்பினைகளை தன்னகத்தே கொண்டுள்ள மிகச்சிறந்த விஷயங்கள் எல்லாம் வேதமறை குர்ஆனிலே எடுத்தோதப்படுகின்றது. மிக முக்கியமாக வாழ்க்கையில் தொடர்படியாக பிரச்சனைகள், சோதனைகள் சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆறுதலையும் மீண்டு வருகின்ற வழிகளையும் அந்த வேதமறை குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய வரலாறுகள் நமக்கு வழிகாட்டி தருகின்றது. எனவே அல்லாஹ் அவனுடைய முடிவு என்று எதை தீர்மானித்து வைத்திருக்கிறானோ அவைகளை நாம் மனதார திருப்தி கொள்ள வேண்டும். அதுவே நன்மைக்கு உண்டான அடிப்படையாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் வாழிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.